இதை போல் மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெல்லாம் நல்லா மேட்ச் ஆகும். நீங்கள் இதை போல் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா நீங்கள் அடுத்த முறை மட்டன் குழம்பு வைக்கும் போது இதே போல் தான் செய்வீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக அந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, இது மூணும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது மூணும் ஓரளவுக்கு வரப்பட்டதும் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே 3 பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளி இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு வந்து நீங்கள் கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு இதையும் ஓரளவுக்கு வதக்கினா போதும். இது கூடவே ஒரு 10 பல்லு முந்திரி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா முந்திரி சேர்க்க வேண்டியதில்லை. நான் வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கலை, அதனால நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாம்மா. இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கிடுங்க. ஏற்கனவே வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி வச்சு தான் அரைச்சிருக்கோம். அதனால ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது கிடையாது. ஓரளவுக்கு வதக்கினா போதும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நான் வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. பீஸ் வந்து பெரிய சைஸ் வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லை சின்ன சைஸ் வேணாலும் வாங்கிக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். இப்போ நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த மசாலா வந்து மட்டனோட நல்லா சேரணும். அப்போ வந்து மட்டன் சாப்பிடும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து இந்த கப்பால் 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து கழுவி சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் குழம்புக்கு வந்து அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு தண்ணியாக இருந்ததுன்னா எதுக்கும் மேட்ச் இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். இப்போ குக்கர் மூடிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டால் போதும். ஏன்னா இளம் ஆடாக இருந்தால் நீங்கள் 5லேருந்து 6 விட்டாலே போதும். இல்லை கொஞ்சம் முத்தன ஆடாக இருந்தால் ஒரு 8 விசிலுக்கு விடுங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். பாருங்கம்மா, நான் வந்து 6 விசில் விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அதே போல் நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் இருக்கு பாருங்கள். கூடவே பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்தலாம். அவ்வளோதாம்மா, ரொம்ப ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு ரெடி.
இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த டைமில் நம்ம 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், நல்லா வதங்கியிருக்கு. நான் வந்து 1 கிலோ Chicken எடுத்திருக்கேன். இப்போ Chicken சேர்த்துக்கலாம். இந்த Chicken Gravy க்கு நான் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே அடுப்பில் விட்டுருக்கேன். நல்லா கிளறி கிளறி விட்டுருக்கேன். இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பத்தை குறைச்சி வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பா வேணும்னா நீங்கள் வந்து 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி விடுங்க. பார்க்கலாம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். 2 பச்சை மிளகாய் 4ஆக கட் பண்ணியிருக்கேன். கூடவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி. நல்ல ஒரு ஈஸியான ரொம்ப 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 டேஸ்டான Chicken Gravy ரெடி.